Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mahilam uniq collection. இன்றைக்கி நம்ம நெக்லஸ் டைப்பில் முல்லைப்பூ மாலை தான் பார்க்குறோம். இது வந்து சைஸ் வந்து உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சுங்க. இது பாருங்கள், இந்த முல்லைப்பூ மாலை பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது ஷார்ட் தாங்க. இதில் வந்து பேக் செயின் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போட்டுக்கலாம். இதோட விலை வந்து உங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா வருதுங்க. இது வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம WhatsApp number seven four one eight five four eight two seven five இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் உங்களுக்கு டெலிவரி வந்துடும். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வருங்க. இது பார்க்குறக்கு உங்களுக்கு ரொம்பவுமே ப்ரைடல் லுக்காக செம்ம சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், பேக் சைன் நல்லாவே லென்த்தியாக இருக்குது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் தொடர்ந்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த மாதிரி நெக்லஸ் ஐட்டத்துலேயும் இருக்குங்க. உங்களுக்கு ஆரம் நெக்லஸ் ரெண்டும் செட்டாக வேணும் அப்படின்னாலும் அந்த மாதிரி நம்ம Mahilam uniq collection சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கு. வீடியோஸ் வாட்ச் பண்ணுங்கள். Bye friends, thanks for வாட்சிங். Keep supporting my channel. GPay or ஃபோன்பேங்க, only online payment தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. Bye friends, thanks for.